கருமலை சித்தர் தியானபீடம் சர்வலிங்கேஸ்வரர் ஆலயம் கோவை மாவட்டம் வெள்ளலூர் பகுதியில் அமைந்துள்ளது. கருமலை சித்தர் தியானபீடம். தியானபீடத்தின் 24ஆம் ஆண்டு குரு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. கருமலை சித்தர் தியானபீடத்தின் 24ஆம் ஆண்டு குரு பூஜை மற்றும் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட சாதுக்களும் சந்நியாசிகளும் 3000த்திற்கும் மேற்பட்ட பக்தகோடிகளும் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் வருடத்திற்கு 3 முறை மட்டுமே பேசி 22 வருடங்கள் உணவு உண்ணாமல் வாழ்ந்து வரும் திரு அண்ணாமலை திரு அகஸ்திய மௌனி மாய மூலன் சுவாமிகள் முன்னிலையில் திரு ஓம் மெய்ஞான சத்குரு கருமலை சித்தரின் 24ஆம் ஆண்டு குரு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்ற வார்த்தைக்கிணங்க வாழ்ந்து வரும் ஓம் திரு மெய்ஞான சத்குரு கருமலை சித்தர் தியான பீடத்தின் பீடாதிபதி ஜெகத் ஸ்ரீ ராம பொன்னையன் சுவாமிகள். குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு மகா கணபதியாகம், மகா குருயாகம், மகா ருத்ரயாகம் நடைபெறுகிறது. சிவஸ்ரீ ஸ்ரீதரன் சிவாச்சாரியார் தலைமையில் மெய்ஞான சத்குரு கருமலை சித்தர் அவர்களால் நிறுவப்பட்ட ஸ்ரீ சக்கர தியான பீடத்தில் திரு லலிதா சகஸ்ரநாம பாராயணமும் திரு பாலாம்பிகா நாம பாராயணமும் நடைபெறுகிறது. கொங்கு மண்டல ஸ்ரீ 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 நாராயண ஜீயர் சுவாமிகள் அவர்களின் ஆன்மீக சொற்பொழிவும் அருளாசிகளும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. மகா குடமுழுக்கு விழாவில் சிவபூஜை சிவத்திரு தவசீலர் சக்திவேல் ஞானானந்தர் பக்தி இசைக்குழுவினர் பஜனை பக்தி பாடல்கள் அபிராமி அந்தாதி பாராயணம் செய்தனர். மகேஸ்வர பூஜையில் 1008 சிவனடியார்களுக்கு வஸ்திரதானம், அன்னதானம் மற்றும் காணிக்கை வழங்கப்பட்டு சிறப்பு செய்யப்பட்டது. நடக்கட்டும் நம்புகிறேன் என்பது மனிதனின் வாக்கு, நம்பினால் நடக்கும் என்பது சித்தனின் வாக்கு, சித்தன் வாக்கே சிவன் வாக்கு. நம்பி வந்தவர்களுக்கு வெள்ளை நாகமாகவும் கருநாகமாகவும் காட்சியளித்துள்ளார் கருமலை சித்தர். மனதார நினைத்து வணங்கியவர்களின் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தியவர் கருமலை சித்தர்.
வணக்கம், என் பேர் காயத்ரி. நான் இங்க வெள்ளலூர் அபார்ட்மெண்ட்ல இருந்து தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இருந்தேன். என் வாழ்க்கையில 1008 பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனைகள். இங்க வந்து என்னோட வாழ்க்கை எவ்வளவுக்கு எவ்வளவு துன்பம் இருந்துச்சோ அவ்வளவுக்கு அவ்வளவு சந்தோஷமா மாறிடுச்சு. அவ்வளவு அற்புதமான இடம். இங்க வந்தா வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும். நிம்மதி அப்படிங்கறத விட ஒரு சொர்க்கமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். நான் அப்படிதான் இப்ப வாழ்ந்துட்டு இருக்கேன். என் வாழ்க்கையவே வந்து மாத்தி போட்ட இடம் தான் இந்த கருமலை சித்தர் பீடம். என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த இடத்துக்கு நான் வராம இருக்கவே மாட்டேன். என் பையனையும் நான் இங்கதான் கூப்பிட்டு வருவேன். என்னோட சந்தோஷம் நிறைஞ்சிருக்கிற இடம் அப்படின்னா அது வந்து என்னோட கருமலை சித்தர் ஐயா பீடம் மட்டும்தான்.
வணக்கம், என் பேரு சங்கீத பிரியா. நான் வெள்ளலூர்ல இருந்து வரேன். இந்த கோயிலுக்கு வந்ததுல இருந்து எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா மைண்ட் இருக்கு. எல்லாமே நல்லது நடக்குது. அதனால வந்துட்டே இருக்கேன். நீங்களும் வாங்க, வந்து சாமி கும்பிட்டு பாருங்க.
அம்மா வணக்கம்.
நமசிவாய்.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
சாதுக்கள் பெருமக்களே, இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து
நமசிவாயம்மா வணக்கம். நான் வந்து கருமலை சித்தர் ஆசிரமத்துக்கு வந்திருக்கேன். ஒரு நிகழ்ச்சிக்காக. பார்க்கவே ரொம்ப அற்புதமான காட்சிகள் இங்க காலையில இருந்து போய் கொண்டிருக்கு. ஹோமா, பிறகு அன்னதானம், அப்புறம் பாத பூஜைன்னு சொல்லி போய்கிட்டு இருக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா சன்னியாசிகள், அப்புறம் மகான்கள், அப்புறம் சிவனடியார்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. 1000க்கும் மேலான சிவனடியார்கள் வந்திருக்காங்க. தூரமா காசி, ராமேஸ்வரம், தனுஷ்கோடி எல்லாம் வந்திருக்காங்க. உண்மையாலுமே நான் இந்த இடத்துல வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பெரும் பாக்கியசாலியா நான் நினைக்கிறேன். கருநாக சித்தர் ஆலயத்துக்கு கண்டிப்பா நான் இனிமே அப்பப்போ வருவேன். இதுல எந்த மாற்றமும் இல்ல. பல வேண்டுதல்களை நான் பகவான்கிட்டே நானும் சொல்லியிருக்கேன், எனக்கு ஏதாவது நிறைவேற்றி கொடுக்க சொல்லி. நிச்சயமா கருமலை சித்தர் எனக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுது என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, கருமலை சித்தரே போற்றி.
நமச்சிவாய. கோவை வெள்ளலூரில் அமைந்துள்ள கருமலை சித்தர் ஐயா அவர்களது 27ஆம் ஆண்டு குரு பூசை விழா பல சாதுக்களும் சன்னியாசிகளும் கூடி இந்த விழாவில் இன்று காலை கும்பாபிஷேகமும் அதன் பிறகு அபிராமி பல அடியார் பெருமக்கள் ஒன்று கூடிட்டு அபிராமி அந்தாதி பாராயணம் நடைபெற்றது. அதை முடிந்த பிறகு ஞானானந்த சுவாமி அவர்களது பஜனை குழு விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் பிறகு கருமலை சித்தர் ஐயா அவர்களின் மகா தீபாரண விழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சித்தரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக பெற்று நம்மளுடைய கர்ம வினைகளை அனைத்தும் தீர்த்து கருமலை சித்தரின் மேற்பார்வை பார்த்து கொண்டிருக்கும் ராம பொன்னையா அவர்கள் என் அடியனுக்கு ஒரு 10 ஆண்டு காலமாக நான் நண்பராக இருந்து அடியேன் இவருடைய கருமலை சித்தர் விழாவில் கலந்து கொண்டு பல அடியேன் என்னால் முடிந்த ஒரு சேவைகள் செய்து கொண்டு இருக்கிறேன். போற்றுவோம் நமச்சிவாயம்.
ஐயா இந்த வேள்வியை நடத்தி இருக்கிறார். ஒரு கும்பாபிஷேகம் நடந்தால் எவ்வளவு மந்திரங்களை எல்லாம் சொல்வார்களோ அந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லி அதற்கு விளக்கமும் சொல்லி ஒவ்வொரு சமித்திற்கும் ஒவ்வொரு வஸ்துவிற்கும் மந்திரம் சொல்லி இறைவனை ஆவாகனம் செய்து சகல தேவதைகளையும் காக்கும் கடவுள் கண்ணபெருமானையும் எல்லா உயிர்களையும் காக்கின்ற சர்வேஸ்வரன்.
குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். எவரை மறவேனும் குருவை மறவேன், எவரானை மறவேனும் குருவானை மறவேன். குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். Blockmagic786 YouTube சேனலில் வரும் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம். கோவை மாவட்டம் முத்துலட்சுமி காளி உபாசகர்.